வாசிக்க கேட்கலாம்.
மோசே பிறந்தபோது
நல்லா கேட்டுங்க. பிறந்த போது மோசே, மோசே, மோசே பிறந்த போது
பிறந்தபோது பிறந்தபோது அவனுடைய
வாசிப்பா.
அவனுடைய தகப்பன்மார்கள் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள்.
அவனுடைய தகப்பன்மார்கள் அவனை அழகு உள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் ஒளித்து வைத்தார்கள். எதனால ஒளித்து வைத்திருக்கிறான்னு சொன்னா, அந்த நாட்களிலே இருக்கிற பாருங்க, உங்களுக்கு ஆபத்து வந்துற போது அந்த எதிரி பாருங்க, அடிமைப்படுத்தி வச்ச எபிரேய வம்சத்துல இருக்கிற எபிரேய பிள்ளைகள் இருந்து அந்த ஆண் பிள்ளைகள் யாராக எழும்பி ராஜாவுக்கு, ராம்சேசுக்கு, அங்க இருக்கிற ஆட்களுக்கு எல்லாருக்குமே எதிரியா பிறந்துட போறான்னு சொல்லி அவங்களுக்கு அதிகமான ஆண் பிள்ளைகள் பிறக்கிறார்கள் சொல்லி எகிப்தியர்கள் என்ன செய்தார் சொன்னா, அவன் ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொல்ல வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை போட்டு அப்படி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிற வேளையிலே ஆண் பிள்ளைகள் முழுவதும் கொன்று போடுற சூழ்நிலை வந்தது. ஆனாலும் அழகுள்ள ஒரு ஆண் பிள்ளையை மோசே பிறந்தார். மோசே பிறந்து அவர் அழகாய் ஒரு ஞான கூடையிலே வைத்து அனுப்புகிறார்கள். ராணி ராஜாவின் மகள் அதை எடுத்து அந்த பிள்ளையை பார்த்து அதை கொண்டு போய் அரண்மனையிலே எந்த பிள்ளை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ, எந்த அரண்மனை வாசிகள் அதை கொல்ல வேண்டும் எண்ணினார்களோ, அந்த அரண்மனை வாசிகளே அந்த பிள்ளையை வளர்க்க ஒரு காரியமாக இருந்தது. நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே எத்தனை பிள்ளைகள் பிறக்கலாம், எத்தனை பிறப்புகள் பிறக்கலாம், மனுஷன் எத்தனை மனுஷன் பிறக்கலாம், ஆண் பிறக்கலாம், பெண் பிறக்கலாம், ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம அந்த கிராமம் பிறக்கலாம், எப்படி வேணாலும் பிறக்கலாம். பிறந்து என்ன செய்கிறீர்கள், என்ன செய்வீர்கள்? நீங்க வந்திருக்கிறீங்க இந்த பிள்ளையை ஆஸ்வதிக்க, நீங்க என்ன செய்திருக்கிறீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க? மோசேயும் அப்படித்தான். ஹல்லேலூயா. மோசேயும் அழகுள்ளவராய் பிறந்தார் தான். ஆனா என்ன செய்தார்? 40 ஆண்டுகள் எகிப்தில் இருந்தார். மிச்சம் 40 ஆண்டுகள் வெளியே வந்து வாழ்ந்தார். மறுபடியும் 80வது வயதிலே மறுபடியும் எகிப்துக்கு போய் அங்க இருக்கிற எல்லா ஜனங்களையும் அவங்க சொந்த ஜனங்கள் எல்லாம் அடிமைப்பட்டு, அது அங்க கொஞ்சம் கவனமா இருங்கப்பா, தொடர்ந்து அதுவே இருக்குது பாருங்க, கவனப்பட்டு அவங்க இருக்கிற எல்லாருக்கும் அடிமைத்தனையா இருக்கிற அடிமைத்தனமே வேணாம், அவர்களை மீட்கிறோம் என்று சொல்லி இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கலையே. அவர் ஏற்கனவே பார்வோனோடு இருக்கும் பொழுது, ஏற்கனவே அரண்மனையில் இருக்கும்போது கூட அவர் சுகபோகமா வாழ்ந்தது பிடிக்காம அவங்க எபிரேயர்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களோடு எபிரேயர் தான் இருந்தாரே தவிர அவர் சுகபோக வாழ்க்கையை ஆசைப்படல. அப்ப ஒரு மனுஷன் பிறப்பான் என்று சொன்னா 4 பேருக்கு புரோஜனமா இருக்கணுங்க.
ஆமென்.
4 பேருக்கு புரோஜனமா இருக்கணும். இல்ல பெத்த தாய் தகப்பனுக்கு புரோஜனமா இருக்கணும், குடும்பத்துக்கு புரோஜனமா இருக்கணும், அவன் தெருக்கு புரோஜனமா இருக்கணும்.
ஆமென். ஆமென்.
அப்படிப்பட்ட ஒரு புரோஜனமான காரியமா இருக்கணும். நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாருங்க, மோசே பிறந்தார். மோசே பிறந்தாலே கானான் தேசத்துக்கு ஜனங்கள் எல்லாரும், எல்லா எபிரேய மக்களும் எல்லாரும் கானான் தேசத்துக்கு போகப்பட்ட சூழ்நிலை. ஒரு மோசே பிறந்தாலே அங்க இருக்க மில்லியன் 4 லட்சம் பேருக்கு மேல் இருக்கிற ஜனங்கள் எல்லாமே கானானுக்கு போக ஒரு ரட்சகனை தேவன் உருவாக்கினார். ஒரு ரட்சகனை தேவன்
ஆமென்.
ஆமென், ஆமென்.
உருவாக்கினார். ஒவ்வொரு பிள்ளைகளும் ரட்சகனை போல ஒவ்வொரு தெருவுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு அப்படி இருக்க வேண்டும். மீத இருக்கிற வசனம் விட்டு வாசிக்க கேட்கலாம்.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தி
விசுவாசத்தினாலே மோசே பெரியவனான போது உன்னுடைய குமாரத்தியின் வெறுத்து, அதுதான் சொல்கிறேன், வெறுத்து நித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிக்கிறதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட என்னப்பா துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனி வரும் பலனின் மேல் நோக்கமா இருந்து எகிப்தின் உள்ள பொக்கிஷங்களையும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும்
மகன் எனப்படுவதை வெறுத்து, நித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிக்கிறதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பது தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்கள் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தை அதிக பாக்கியம் என்று எண்ணினான்.
அதிக பாக்கியம் என்று கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமாக. அப்போ பாருங்க, மோசே பிறந்ததுனாலே அந்த அடிமைத்தனத்திலிருந்து, அடிமைத்தன எகிப்திலிருந்து, அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எல்லாரும் கானானுக்கு போகும்படிக்கு ஒரு ரட்சகனை தேவன் பிறக்க செய்தார். அப்போ ஒரு பிள்ளைகள் பிறக்கும் என்று சொன்னா தன் குடும்பத்தை காப்பாத்துகிற, தன்னுடைய தெருவுல மக்களை காப்பாத்துகிற ஒரு ரட்சகராய் இருக்க வேண்டும். இப்படித்தான் என்னோட சிறு வயதிலிருந்து எனக்கு ஒரு ஆசை. சூப்பர் நேச்சுரல் பவர் எல்லாம் எனக்கு பிடிக்கும். இந்த சக்திமான் நாடகம், இந்த சூப்பர்மேன், இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு ஆரம்பத்துல சின்ன வயசுல இருந்து பிடிக்கும். அது ஒருவேளை அது நம்ம நேசித்ததுனாலயா இல்ல ஒருவேளை எனக்கு அப்படிப்பட்ட எண்ணத்தை தேவன் கொடுத்த அப்படியான்னு தெரியல. இன்னைக்கு கர்த்தர் அப்படி சூப்பர் நேச்சுரலா கர்த்தர் வச்சுக்கிறாருன்னா ஆரம்பத்திலிருந்தே எனக்கு அப்படிதான் ஆசை, எனக்கு அப்படிதான் ஆசை, இப்படிதான் அற்புதம் செய்யணும், இப்படிதான், இப்படிப்பட்ட சின்ன வயசுல இருந்து இப்படி ஒரு ஆசை இருக்கும். ஆனா எப்படி எப்படியோ போய் அது மேஜிக் மாதிரி வேற எங்கனா போலான்னு பார்த்தாலும் இன்னைக்கு கர்த்தர் எனக்கு அவருடைய வரத்தை கொடுத்து இன்னைக்கு நம்ம சபையில் நிறைய பேர் சொல்றாங்க மேஜிக்லாம் பண்றாரு, மேஜிக்லாம் பண்றாரு சொல்லி. ஹல்லேலூயா. அதெல்லாம் தேவன் கொடுத்த கிருபை. ஹல்லேலூயா. இதே போலதான் ஒரு ரட்சகரா ஒருவரை பயன்படுத்தும் போது தேவன் அவங்களை அற்புத கொடுக்கிற ஒரு பெரிய சக்தி உள்ளவர்களாய் நடத்த வல்லவராக இருக்கிறார். மோசேயை அவ்வளவு ஜனங்களை மீட்பதற்கு ஒரு சக்தி உள்ளவராக நடத்தினாரு. அப்ப பிறக்கிறது விஷயம் இல்ல, எல்லாரும் பிறக்கதான் போறாங்க. சுகத்தோடும் பாருங்க, சிசரிங்கோடும் ஆக மொத்தம் பிறப்பாங்க. பிறந்து என்ன செய்யறாங்க, என்ன செய்யறாங்க, என்ன செய்யறாங்க? நீங்க என்ன செஞ்சுருக்கிறீங்க, நீங்க என்ன செஞ்சுன்னு இருக்கிறீங்க? யோசனை பண்ணி பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. லூக்கா எழுதின சுவிசேஷக புஸ்தகம், லூக்கா எழுதின சுவிசேஷக புஸ்தகம். நன்றி ஆண்டவரே. லூக்கா எழுதின சுவிசேஷக புஸ்தகம் 11ஆம் அதிகாரம். லூக்கா எழுதின சுவிசேஷக புஸ்தகம். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அதுக்கு முன்பு நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை எப்படி என்று சொன்னா, தேவன் பாருங்க, இயேசு இந்த பூமியில இருக்கும் பொழுது பாருங்க, அவரும் இந்த பூமியில பிறந்தார். அவரை கொல்லும்படிக்கு அங்க இருக்கிற போர் சேவர்களும் அங்க இருக்கிற ராஜாக்களும் எல்லாரும் ஏரோதுகள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்தார்கள் சொன்னா, அவர் கொல்லும்படிக்கு அதே போல ராஜ்யத்தை கெடுக்க இங்க பூமியில ஒருத்தன் அவதரிக்க போகிறான், பிறக்க போகிறான் என்று அறிந்து அதனால அங்க வந்து அவர் கொல்லும்படிக்கு அந்த வயது உள்ள எல்லா பிள்ளைகளையும் கொன்று போட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் எந்த எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு எபிரேயரை கொண்டு வந்த தேவன் அதே இயேசுவை எகிப்துல போய் காக்கப்பட்டார். அவர் நினைச்சா அங்கிருந்து வெளியில வர வைக்க முடியும், மறுபடியும் அங்கேயும் கொண்டு போய் தேவன் இயேசுவை அங்கிருந்து குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு வந்து இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட பாருங்க யூத மக்களுக்கு மட்டுமல்ல, எபிரேய மக்களுக்கு மட்டும், உலகம் முழுவதிலும் எல்லா மனுஷருக்கும் ஒரு பெரிய ரட்சகராக, பெரிய ஒரு ரட்சகராக இன்னைக்கு வெளிப்பட்டார். இயேசு பிறந்தனால்தான் இன்னைக்கு பாவ மன்னிப்பு, பரலோக ராஜ்யம், நித்திய ஜீவன் தேவன் கொடுத்திருக்கிறார். பாவ மன்னிப்பு, பரலோக ராஜ்யம், நித்திய ஜீவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா இதெல்லாம் எப்படி கர்த்தருடைய பிள்ளைகளே, இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட காரியம். தேவன் நமக்கு இப்படிப்பட்ட காரியத்தை கொடுத்தது நிமித்தம் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. அதுதான் நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட இயேசு எப்படி ஒரு ரட்சகராக வெளிப்பட்டார். இந்த இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு அம்பேத்கர் இந்தியாவிலே பிறந்தது நிமித்தம் இன்னைக்கு சட்ட புத்தகம் எழுதப்பட்டு எத்தனை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அது புரோஜனம் சொன்னா பிறந்திருக்கிறார். அவர் எங்க வேணாலும் ஒருத்தர் பிறந்தனால இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் இல்ல, எல்லா பிற்பட்டப்பட்ட எல்லா மக்களுக்குமே இன்னைக்கு புரோஜனமா இருக்கிறார் என்று சொன்னா ஒருவர் பிறந்தனால எத்தனை ஒரு சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதி இன்னைக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார் சொன்னா அப்படி இருக்கணும் பிள்ளைகள் என்று சொன்னா புரியுதா உங்களுக்கு? ஹல்லேலூயா. பாருங்க, அன்னை தெரசாவை பாருங்க, பாருங்க, மேற்கத்திய நாடுல பிறந்து கிழக்கத்திய தேசமாகி இந்தியாவில வந்து இங்க வந்து பாருங்க, அன்புக்கு ஒரு அடையாளமாக, அன்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே அன்னை தெரசா இங்க வந்தார்கள். அந்த ஞாபகத்துக்கு தான் நம்ம மனித குல மாணிக்கம், அந்த மனித குல மாணிக்கத்தை அந்த பேரை தான் எடுத்து கிரேஸ் தெரசா என்று அந்த பேரை வைத்தோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் மனித குல மாணிக்கத்தை. இன்னைக்கு அன்பு என்று சொன்னா, இரக்கம் என்று சொன்னா, இயேசுவுக்கு அப்புறம் இந்தியாவில் யாரை சொல்லுகிறார்? அன்னை தெரசாவை அன்புக்கு அடையாளமாய் சொல்லுகிறார்கள். ஒருத்தவங்க வாழ்ந்தா இப்படிப்பட்ட பேர் சொல்லுகிறது போல பிறக்கிறது சரிதான், பிறந்தவங்க எப்படி வாழ்றாங்க? அம்பேத்கருக்கு இன்னைக்கு இயேசுவுக்கு அடுத்தபடியாக சிலை அதிகமா யாருக்கு இருக்கு? இயேசு சிலைக்கு அதிகமா இருக்க சிலை அம்பேத்கருக்கு தான் இருக்குதா? அவ எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. ஹல்லேலூயா. மனுஷங்க எப்படி அன்பா எப்படி இருந்திருக்கிறாங்க பாருங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் எல்லாம் பாருங்க, அவங்க எல்லாம் தேவ பிறவியா பிறந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் பாருங்க. இயேசு அப்படி பிறந்தாரு, மோசே இப்படி பிறந்தாரு சொல்லிட்டு. ஆனா நீங்க எல்லாம் இயேசுக்கே பிறந்துக்கிறீங்க. அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? நீங்க இயேசுவுக்கே பிறந்திருக்கிறீங்க. 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் கூட வாசிக்க கேட்கலாம்.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திரு வசனமாகிய களங்கம் இல்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சியா இருங்கள்.
திரு வசனமாகிய களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் நீங்கள் வளரும்படி
மறுபடியும் வசனம் வாசியா. நீங்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளை, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த புதிதாய் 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 பிறந்த கரங்களை தட்டி வந்து சொல்லுங்க, பிறந்த குழந்தைகளைப் போல
புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய
திரு வசனமாகிய இந்த வேத வசனமாகிய கலங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சியாயிருங்க.
களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள்.
அப்போ ஒருத்தன் கிறிஸ்தவனா இருந்தா, ஒரு கிறிஸ்தவுக்குள்ள இருந்தா அவர் வார்த்தை வசனத்தை கேட்டு நடக்கணும். இங்க வந்திருக்கிற குழந்தைக்கு மட்டுமல்ல, இங்க உங்களை பிடிச்சி பெரியவங்களுக்கும் இன்னைக்கு வார்த்தை கொடுக்க தான் கொண்டு வந்தது. குழந்தை ஆஸ்பத்திரிக்கு எங்க ஊழியக்காரங்க எல்லாத்தையும் ஆசீர்வதிச்சிட்டாங்க, எங்க ஊழியக்காரங்க எல்லாமே செஞ்சுட்டாங்க. உங்களை பிடிச்சதே இந்த வார்த்தையை கொடுக்கதான். அல்லேலூயா. 1 யோவான் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம், 1 யோவான் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம். சீக்கிரம் முடிச்சலாம்.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
இயேசுவானவர் கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனோ கரங்களை தட்ட. இதை எல்லாருமே, இவன் வேற மனுஷ சமூகமா இருக்கட்டும், யாரவனா இருக்கட்டும், அப்ப நீங்களும் பிறந்திருக்கிறீங்க. எப்படி பிறந்திருக்கிறீங்க? மறுபடியும் வாசி.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும்
இயேசுவானவர் கிறிஸ்து என்று யாரு நம்புறாங்களோ அவங்க தேவனால்.
தேவனால் பிறந்திருக்கிறான். பிறந்திருக்கிறான்.
அப்ப அல்லேலூயா. உங்களாலையும் அற்புதம் செய்ய முடியும், உங்களாலையும் அதிசயம் செய்ய முடியும், உங்களாலையும் பரிசுத்தமா வாழ முடியும், உங்களாலேயும் எல்லாம் செய்ய முடியும்.
ஆமென். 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 ஆமென்.
தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்களும் மோசே மாதிரி இயேசுவை போல எல்லா காரியம் செய்யலாம். ஆனா இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிற ஞானப்பாலை குடித்து அதுக்கு கற்று தேர்ந்து அந்த வார்த்தையின்படி நடக்கும் பொழுது 18ஆம் வசனம் அதிலே வாசிப்பா. அதே பாரு, சீக்கிரம் முடிச்சலாம், அவ்வளவுதான்.
தேவனால் பிறந்த எவனும்
தேவனால் பிறந்த எவனும் கரங்களை தட்டி ஒரு அலையிலே சொல்லுவோமாக, பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம்.
பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான்.
தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். அப்ப புரியுதா இல்லையா? அப்ப தேவனால் பிறந்தவன் தன்னை காத்துக் கொள்ளுகிறான். அல்லேலூயா. அப்ப அவர் வார்த்தை கேட்டு, அவர் வசனத்தை கேட்டு நடக்கிற நீங்கள் தான் தேவனால் பிறந்தவர். அல்லேலூயா. இயேசு தேவ பரிவையா பிறந்தாரு. அதே போல வல்லமையோடு மோசே காணப்பட்டாரு. இதெல்லாம் ஒரு ரட்சகரா வெளிப்பட்டாங்க. சரிதான், உங்க தெருவுக்கு நீங்க தான் ரட்சகரு, நீங்க தான் சுவிசேஷம் சொல்லணும். உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் ரட்சகரு, நீங்க தான் சுவிசேஷம் சொல்லி வேலைக்கு போய் தாய் தகப்பனுக்கு வீட்டுல இருக்கிற எல்லாரும் சோற போடணும். தெரு மக்களுக்கு பொதுமக்களுக்கு செய்யணும். உங்களுக்கு எல்லார் மேலும் அன்பு செலுத்தி அவங்க ஒத்தாசை பண்ணணும். உலக மக்கள் பாருங்க, உங்க கிறிஸ்தவ தெரியாத மக்கள் அம்பேத்கரை பார்த்தீங்க பாருங்க, அன்னை தெரசா அவங்க அன்பு காட்டும்படிக்காக இந்தியாவுக்கு வந்தாங்க. இங்க தந்தை பெரியார் அவர்கள் உங்களுக்கு, ஈவேரா தந்தை பெரியார் அவர்கள் உங்களுக்கு தெரியும். தீண்டாமை ஒழிப்போம் பாருங்க, உடன்கட்டை ஏறுதலை தடுத்து அவருக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தங்குது? ஆனா 4 மனுஷன் நல்லா இருக்குன்னு இன்னைக்கு பேசணும்னா எப்படி? உலகத்துல இருக்கிற மக்களே 4 பேருக்கு ரட்சகரா புரோஜனமா வாழும் பொழுது ஒரு கிறிஸ்துவனுடைய பிறப்பா நீ கிறிஸ்துவனுடைய வயிற்றிலே கிறிஸ்துவுக்குள்ளே நீ பிறந்தபடியினாலே அப்ப நீ என்னென்ன செய்யணும்? ஆனா ஒண்ணு செய்றியா? முதல் நீ ஒழுங்கா இருக்கிறியா? உன் குடும்பத்தை ஒழுங்கா பாத்துக்கிறியா? 4 பேருக்கு நல்ல முதல் பிச்சை போடுறியா? கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். ஒருவன் ஒரு கணத்துல இருந்த மறு கணத்தை கொடு. இயேசு சொன்னார், இதெல்லாம் செய்யறோம்மா, புரிஞ்சு கொள்ளும் கர்த்தருடைய பிள்ளைகளை. ஹல்லேலூயா. ஏற்கனவே சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்து எல்லாத்தையும் நமக்கு மூத்த போதகர் அவர்கள் எல்லாத்தையும் சொல்லிவிட்டார்கள். நான் எதுவும் சொல்லுவதற்கில்லை. நான் உங்களுக்கு தான் பேசினேன். விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் அப்படியே முழங்கால் படியிட்டு நன்றி ஆவியான தேவனே.